டிரம்பின் இந்திய வெறுப்புக்கு அமெரிக்காவிலேயே கண்டனங்கள் வலுக்கின்றன. அமெரிக்க ராஜதந்திரிகள் பலரும் சீனா உள்ளிட்ட நாடுகள் ரஷ்ய எண்ணெய் வாங்கும் நிலையில் இந்தியாவினை மட்டும் குறிவைப்பது தவறு, india நமக்கு அவசியம் என அறிவுரை சொல்கின்றனர். அமெரிக்காவிற்கு இந்தியாதான் நம்பகமான நட்பு நாடு, அதனால் அதன் மேலான தடைகள் ஆபத்தானது என எச்சரிக்கிறார்கள். india டிரம்பின் மிரட்டலுக்கு கொஞ்சமும் அஞ்சவில்லை. அது தன் போக்கில் ரஷ்ய எண்ணெயினை வாங்குகின்றது. எங்கள் நாட்டுக்கு எது நலமோ அதை செய்வோம் என அறிவித்து வலுத்து நிற்கின்றது. டிரம்பின் இந்திய கோபம் அது ராணுவ மற்றும் பொருளாதார ரீதியாக எழும்புவது. உண்மையில் இந்தியாவின் ஆயுத சந்தை பெரும் வளர்ச்சியடைந்துள்ளது. ரஷ்யாவுடன் அது S-500 சேர்ந்து தயாரித்தால் அது அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு சாதனங்களை விட தரமானது என்பதால் இந்த கோபம் வருகின்றது. அது மட்டுமல்லாமல் india பாகிஸ்தான் போரின் போது america, துருக்கி, சீனா ஆகிய 3 நாடுகளின் போர் விமானம், ட்ரோன்கள், பிரம்மோஸ் ஏவுகணை, ஆகாஷ் வான் பாதுகாப்புகளை வைத்து லெப்ட் ஹேண்டில் டீல் செய்தது. இந்த தரமான சம்பவத்தால் உலக நாடுகளின் பார்வை ரஷ்யா india மீது திரும்பியது. இந்நிலையில் பிலிப்பைன்ஸ் அதிபரின் இந்திய பயணம் அமைந்திருக்கிறது. இது டிரம்பின் கொதிப்பை அதிகப்படுத்துகின்றது. பிலிப்பைன்ஸ் சீனாவால் மிரட்டலுக்கு உள்ளாகும் நாடு. இதனால் america அங்கு தளம் அமைத்து சீனாவுக்கு எதிராக இருக்கின்றது. இந்நிலையில் அமெரிக்காவினை இனி நம்ப முடியாது என்பது போல் பிலிப்பைன்ஸ் india பக்கம் சாய்கின்றது. india பிரம்மோஸ் ஏவுகணைகள் மற்றும் ஆகாஷ் வான் பாதுகாப்பு சாதனங்களை பிலிப்பைன்ஸுக்கு கொடுக்க சம்மதித்திருக்கிறது. இது இருவகையில் முக்கியம். முதலில் பாகிஸ்தானுக்குள் சீனா வந்தால் சீனாவின் எல்லைக்குள் நாங்கள் செல்வோம் என்பது. இரண்டாவது, சீன ஆயுதங்களை சமாளிக்க இந்திய தயாரிப்பு போதும், விலை உயர்ந்த அமெரிக்க ஆயுதம் அவசியம் இல்லை, இந்திய தயாரிப்பு அவ்வளவு நம்பகமானது என்பது பிலிப்பைன்ஸுக்கு தெரிந்துவிட்டது. இதற்கிடையில் அதிபர் டொனால்டு ட்ரம்பை அழைக்கப் போவது இல்லை, அவருடன் பேச விரும்பவில்லை. அதற்கு பதிலாக பிரதமர் மோடி மற்றும் பிற நாட்டு தலைவர்களுடன் பேசுவேன் என பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா தெரிவித்திருக்கிறார். அதாவது மே மாதம் நடந்த india பாகிஸ்தான் போரில் அமெரிக்க சீன ஆயுதங்களை india நொறுக்கி போட்டது. முழு மானமும் காற்றில் பறக்கும் முன் சீனா பாகிஸ்தானை போரை நிறுத்தச் சொன்னது. பின் ட்ரம்ப் ஓடி வந்தார். முழு கதையும் மறைக்கும்படி தன்னால் போர் நின்றது என அவர் சொல்லும் காரணம் அதுதான். இதை உற்று கவனித்த உலக நாடுகள் இந்திய ஆயுதங்களின் தரத்தை நம்பி வாங்க முன்வருகின்றன. பிலிப்பைன்ஸ் அப்படி வந்திருக்கிறது. இதனால் அமெரிக்க சந்தை இனி சிக்கலாகும், அதன் அடாவடியும் குறையும். பிலிப்பைன்ஸ் அதிபரின் வருகையும் india அவருடன் செய்யும் ஒப்பந்தமும் இனி ட்ரம்புக்கு இரத்த கொதிப்பை உண்டாக்கும். ஆனால் இன்னொரு காரணமும் இருக்கிறதா? அதாவது மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள், மக்காச்சோளம், சோயாபீன்ஸ், ஆப்பிள், பாதாம் மற்றும் பால் பொருட்கள் சார்ந்த வர்த்தகத்தை அதிக அளவில் இந்தியாவில் துவங்க america விரும்புகிறது. ஒருவேளை அமெரிக்காவின் வேளாண் பால் பொருட்களுக்கு வரியை தளர்த்தினால் அவர்கள் மிகப்பெரிய அளவில் பொருட்களை இந்தியாவில் கொண்டு வந்து விற்பனை செய்வார்கள். இதன் மூலம் அமெரிக்காவின் வியாபாரம் பல மடங்கு உயரும். அதே நேரம் உள்ளூர் சிறு குறு விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர் மிகப்பெரிய பாதிப்பை சந்திப்பார்கள். உள்ளூர் வர்த்தகம் பெரிய அளவில் அடிவாங்கும்.
குறிப்பாக 8 கோடி பால் விவசாயிகளும் 70 கோடி கிராமப்புற விவசாய குடும்பத்தினரும் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. இதனால் அமெரிக்காவின் இந்த டீலுக்கு மத்திய அரசு ஒப்புக்கொள்ளவில்லை. இதனால் கோபமான america நம் நாட்டுக்கு 25% வரியை போட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.